சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பேங்க் நிஃப்டி வீடியோ பார்க்க போகிறோம், ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து இதுக்கப்புறம் ஆக்சுவலாக வந்து சின்ன ஒரு அப்டேட் மாதிரியே இருக்கலாம் உங்களுக்கு. வீக்லி, அதாவது ஒரு நாள் நிஃப்டி, ஒரு நாள் பேங்க் நிஃப்டி, ஒரு நாள் இங்கிலீஷ் வீடியோ வரும் நிஃப்டி, ஒரு நாள் பேங்க் நிஃப்டி வீடியோ வரும், ஒரு நாள் ஃபினான்ஸ். நமக்கு மூணு இண்டெக்ஸ் இருக்குல்ல, ஃபினான்ஸ் இண்டஸ்ட்ரி வரும். மீதி ரெண்டு நாள் வந்து நமக்கு ஏதாவது ஸ்டாக்ஸ் அனலைஸ் பண்ணும், ஓகேங்களா? இந்த ஷெடியூலில் இருக்கும் உங்களுக்கு வீடியோ. வீக்லி செவன் டேஸ் இருக்கா நமக்கு? செவன் டேஸில் சண்டே வந்து உங்களுக்கு வந்து ஃபினான்ஸ் இருக்கும். ஆக்சுவலாக நான் அதுக்கான ஷெடியூல் நான் அப்டேட் பண்ணுறேன் உங்களுக்கு. இது கூட வந்து ஷேர்ஸ் ஏதாவது அனலைஸ் பண்ணி இது பண்ணும், இது பண்ணுறேன், அப்டேட் பண்ணுறேன். ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா நீங்கள் கேளுங்க. அந்த வீடியோ வந்து அந்த மற்ற ஷார்ட்ஸில் வந்துடும் நமக்கு. இந்த மாதிரி சேனல் ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா மார்னிங் போய்ட்டு ஷார்ட்ஸ் இருக்குல்ல, இதில் செக் பண்ணிங்கன்னா ஷார்ட்ஸில் வந்துடும் உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ நான் கொஞ்சம் இது பண்ணுறேன். ஆக்சுவலாக ஃபேஸோடு நம்ம கொஞ்சம் அப்டேட் பண்ணணும் வீடியோ. ஜஸ்ட் இன்ட்ரோ நமக்கு எனக்கு வந்து ஃபே ஃபேஸுன்றது அவ்வளோ இம்பார்ட்டன்னை விட சார்ட் அனலைஸ் பண்ணி கொடுக்குறது தான் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் ஃபேஸ் வீடியோ வந்து மந்த்லி ஒன்ஸ் ஆர் டூஸ் வந்து நான் ஏதாவது அப்டேட் பண்ணுறேன் ஃபுல் வீடியோ உங்களுக்கு, ஓகேங்களா? ஸோ அதை பார்ப்போம். ஸோ பேங்க் நிஃப்டி வீடியோ பார்த்தீங்கன்னா டார்கெட்டு இன்றைக்கி ரீச் ஆயிருக்கும்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக செக் பண்ணிட்டு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். வீடியோஸ் ஏதாவது பிடிச்சிருக்கு, ஏதாவது இது வேணும்னா உங்களுக்கு என்ன பண்ணுங்கள், கமெண்டில் கேளுங்க. நமக்கு வந்து இந்த மார்னிங் வீடியோ இருக்குல்ல, business development இருபத்தி நாலாந்தேதி வரைக்கும் வரும். ஆக்சுவலாக டுவெண்ட்டி ஃபோர்த்தோட லாஸ்ட் வீடியோ உங்களுக்கு. இன்னும் எவ்வளோ இருக்குன்னா நமக்கு த்ரீ வீடியோஸ் இருக்குது. டுவெண்ட்டித் ஒன்று இருக்குது, டுவெண்ட்டி டூ ஒன்று இருக்குது, டுவெண்ட்டி ஃபோர்த் ஒன்று இருக்குது, ஓகேங்களா? இந்த மூணு வீடியோஸ் இருக்கும், அதோட முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது டாபிக்ஸ் வேணும்னா நீங்கள் இது பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா என்ன ஆகும்னா, நம்ம எங்கே இருக்கோம், கம்யூனிட்டி கம்யூனிட்டியில் போயிட்டு நம்ம business development வீடியோ வந்து நான் அன்றைக்கி அப்டேட் பண்ணது ஆக்சுவலாக. இது இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு மாதத்துக்கு முன்னாடி நம்ம அதுக்கு முன்னாடி பிளான் பண்ணி இன்றைக்கி முடிச்சிருக்கோம். ஆக்சுவலாக ஒர்க் அதுக்கு பிளான் பண்ணால் மட்டும் பத்தாதுல்ல, நம்ம என்ன பண்ணணும், ஒர்க் பண்ணணும் ஆக்சுவலாக. அதை நான் என்ன பண்ணுறேன், ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன்.
தனியாக ஒரு ப்ளேலிஸ்ட்டில் ஆட் பண்ணுறேன் எல்லா வீடியோவும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, ஓகேங்களா? ஸோ இந்த மூணு வீடியோஸ் இருக்கும் business டெவலப்மெண்ட்டுன்றது. நம்ம எப்போ ஒன் மந்த்துக்கு முன்னாடி பொங்கலுக்கு அப்டேட் பண்ணது. நான் ஏதாவது இருந்தால் அடுத்த டாபிக் ஏதாவது இருந்தால் கேளுங்க, இல்லைன்னா நான் கமெண்ட் பாக்ஸில் அப்டேட் பண்ணுறேன், ஓகேங்களா? இது இல்லாமல் நீங்கள் வந்து எதா நம்ம வந்து லிங்க்டின் ஓப்பன் பண்ணிட்டு நான் அந்த வந்து அது கொஞ்சம் படிக்கணும், நிறையா படிக்கணும், படித்து தான் அப்டேட் பண்ண முடியும் உங்களுக்கு. இது ஓப்பன் பண்ணிட்டு லிங்க்டினில் போனீங்கன்னா நல்லாயிருக்கும், சின்ன சின்ன ஆர்டிகல்ஸ் மாதிரியே இருக்கும் ஆக்சுவலாக. நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம். இதில் போனீங்கன்னா ஆர்டிகல்ஸ் எல்லாம் இருக்கும் ஆக்சுவலாக. இது என்ன இப்போது லாஸ்ட்டாக அப்டேட் பண்ணது, காயுது கத்திரி தோட்டம், எம்புட்டு தண்ணீர் விடமோ அம்புட்டு காய்க்கும் கத்திரி ஒன்று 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 மட்டும். அதாவது என்ன க கத்திரி தோட்டம் என்ன, இதில் வந்து என்ன நீங்கள் என்ன கற்றுக்க முடியும்? ஒரு ஆர்டிகல் படிக்கிறீங்க அப்படின்னா அதை கண்டென்ட்டாக நான் எப்படி போ இது பண்ண முடியும்னா, ஆக்சுவலாக காயுது கத்திரி தோட்டம், எம்புட்டு தண்ணி விடுறோமோ அம்புட்டு காய்க்கும் கத்திரி ஒன்று மட்டும், ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவலாக. நட்டம் தட்டம்னா ஆக்சுவலாக லாஸ். நட்டம் தட்டம் மாறும் முன்னேன்னா நட்ட செடி காய்க்கிறது கத்திரிக்கு தான் பொருந்தும் ஆக்சுவலாக. நம்ம அந்த நட்டோடனே ஆக்சுவலாக காய்க்குது அப்படின்னா கத்திரிக்கு தான். அந்த லைனை கூட விட்டுருங்க. இது மட்டும் காயுது கத்திரி தோட்டம், எம்புட்டு தண்ணீர் விடுறோமோ அம்புட்டு காய்க்கும் கத்திரி ஒன்று மட்டும். காஞ்சிட்ருக்கு கத்திரி தோட்டம், நீங்கள் போயிட்டு என்ன பண்ணுங்கள், அதுக்கு தண்ணி விட்டிங்கன்னா எவ்வளோ எவ்வளோ தண்ணி விட்றீங்களோ அதுக்குன்னு ஓவராலாக தண்ணி விடக்கூடாது. ஆக்சுவலாக ட்ரையாக இருக்குன்னா அதுக்கு தண்ணி விட்டுட்டு மறுபடியும் ட்ரை ஆனோடனே வாட்ரு கொடு, கரெக்டான டைமில் வாட்ரு கொடுக்கணும். அப்படி கொடுத்தீங்கன்னா என்ன பண்ணலாம், get more high yield for egg plant for try this agriculture investment னு கொடுத்துருப்பேன். இந்த ஒரு ஆர்டிக்கல் இதுதான். கத்திரிக்காய் தோட்டம் வச்சுருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், ஆக்சுவலாக அது நீங்கள் எவ்வளோ எவ்வளோ நல்லா ஹெல்த்தியாக வாட்ரு மே மற்ற உரம் இந்த இதெல்லாம் பண்ணுறத விட வாட்ரு இது பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ நீங்கள் ஈல்டு எடுக்க முடியும். investment ஆக்சுவலாக மார்க்கெட்டில் பொட்டென்ஷியல் இருக்குது. இது அக்ரிகல்ச்சர் ஓரியன்டாக நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா இப்படி எப்படியும் ஒரு investment ஆஃப் டைப் இருக்குது. இது வந்து ரியல், ஓகேங்களா? இதுக்கப்புறம் தான் business development.
இதுக்கப்புறம் தான் என்ன ஆக்சுவலாக பிஸ்னஸ்ன்றது எடுத்து நீங்கள் இங்கே இன்வெஸ்ட் பண்ணி அதை எப்படி மணியாக மேக் பண்ணுறன்றது தான் இந்த வீடியோ ஆக்சுவலாக, ஓகேங்களா? Business development. So இதை ஓரியன்டாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சா ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கேளுங்க. இந்த மூணு வீடியோவோட இது முடிஞ்சிடும் business development. நம்ம அடுத்த வீடியோவில் ஃபுல் வீடியோ நான் மேக் பண்ணுறேன். அதாவது அடுத்த டாபிக் என்னன்றதை சூஸ் பண்ணிட்டு ஃபுல் வீடியோ மேக் பண்ணுறேன். அதை ஓரியன்டாக இல்லாமல் நம்ம ஷெடியூல் பண்ணிக்கலாம். எந்தெந்த டே டேட்ஸில் என்னென்ன வீடியோஸ் வருன்றதை ஷெடியூல் பண்ணலாம். இன்னுமே கொஞ்சம் கொஞ்சம் அப்டேட் பண்ணலாம். ஏதாவது உங்களுக்கு டவுட் இருக்குன்னா, இதில் ஏதாவது கமெண்ட் இருக்குன்னா கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, நன்றி, வணக்கம்.